யாரும் இல்லை என்று நான் அழுத போது தேடி வந்த தெய்வம் ஏசுதான், என் ஏசுதான், ஏசுதான், என் ஏசுதான். யாரும் இல்லை என்று நான் அழுத போது தேடி வந்த தெய்வம் ஏசுதான், என் ஏசுதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு நான் டெஸ்டிமனி சொல்ல போகிறேன். சில பேருக்கு போர் அடிக்கலாம், இருந்தாலும் கேளுங்க. இதுக்கு பின்னாடி இறைசக்திக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்குது. அதனால தான் நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். ஒரு நாள் நான் வந்து சமைச்சிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் சமைச்சிட்ருக்கேன். சமையல் அயன் பண்ணிடலாம், சமையல் அந்த குக்கிங் பண்ணிக்கிட்டே சமையல் பண்ணிக்கிட்டே நான் அயன் பண்ணிகிட்டு இருந்தேன். அயன் பாக்ஸில் நான் என்னோடய ட்ரெஸ்ஸை அயன் பண்ணிகிட்டே இருந்தேன். அயன் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ திடீர்னு இந்த அயன் பாக்ஸ் இப்படி பண்ணும் போது ஹேண்டில் இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து ஒரு ஒயர் வந்து அந்த உள்ளே இருக்கிற ஒயர் வந்து வெளியே வந்துருச்சு. ஆல்ரெடி அது கொஞ்சம் வீக்காக இருந்திருக்கு, நான் கவனிக்கல. அந்த ஒயர் வந்து வெளியே வந்துருச்சு. இப்படி வெளியே வந்துட்டு இந்த கட்டை விரலை பிடிச்சி இப்படி நான் இப்படி பிடிச்சி இப்படி நம்ம அயன் பண்ணுறப்ப இந்த கட்டை விரலில் அந்த அயன் பாக்ஸோட ஒயர் வந்து இதில் பட்டுருச்சு. ஓப்பன் ஆகிடுச்சு அந்த ஒயர். ஆனவுடனே பயங்கரமாக ஷாக் அடிக்குது. ஒரு மாதிரி அந்த காக்கா வலிப்பு வந்த மாதிரி கிடுகிடு கிடுகிடுன்னு ஆடுது உடம்பெல்லாம். ஆடினவுடனே எனக்கு தோணுது, எங்கள் பாப்பா நிற்கிறா, நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், கீர்த்தி ஒரு உட்டு கட்டை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, ஞாபகம் வருது, ஒரு உட்டு கட்டை எடுத்து அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணு, அப்போ வந்து இந்த கரண்ட்டு நின்றுடும்னு எனக்கு நல்லா கிளாரிட்டியாக தெரியுது, ஐடியா நல்லா தெரியுது. நானாக என் பொண்ணுக்கிட்டே சொல்லுன்னா க க க க க ல ல ல ல அப்படி தான் வாய் வந்து வருதே தவிர கிளியர் வேர்டு வரல. என்ன நான் பாப்பா என்னை தொற்றக்கூடாதுன்னு ஒரு பக்கம் உள்ளுக்குள்ளே யோசிச்சுட்டே இருக்கேன். இவ என்னை தொட்டுட்டா அவளையும் பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு. காட் கிரேஸ் அவள் என்னை தொடவே இல்லை. எனக்குள்ளே அந்த ஒயர் அடிச்சுட்டே இருக்குது. எனக்கு யாராவது அது சுவிட்ச் எடுத்து ஆஃப் பண்ணிட்டாக்கா எனக்கு இது நின்றுடும்னு நல்லா தெரியுது. அது ஒரு ஏக்கமாக இருக்குது, யாராவது ஆஃப் பண்ண மாட்டாங்களா, இந்த டைம் கரண்ட் ஏதாவது போயிடாதா, இல்லை கீழே இருந்து அப்பா வந்துட மாட்டாரா, அம்மா வந்துட மாட்டாங்களா, அதை பார்த்துட்டு ஆஃப் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஏக்கம் உள்ளுக்குள்ளே பயங்கரமாக இருக்குது. ஆனால் வழி இல்லை. நான் கீழே விழுந்துட்டேன், ஒன் சைடாக படுத்துட்டேன். படுத்துட்டு அந்த பாக்ஸு நான் விட்டால் கூட அது விடலை. அந்த பாக்ஸ் வந்து என்னை பிடிச்சிக்கிட்டே இருக்குது. நான் பாக்ஸை விட்டால் கூட அது விடவே இல்லை, கீழே விடவே இல்லை. அது பாக்ஸ் கீழே போக மாட்டேங்குது. அது கீழே விழுந்துருச்சுன்னா நான் தனியாக போயிடுவேன், அது தனியாக போயிடும். அதாவது ஏற்றுக்கிறது, மரணத்தை ஏற்றுக்கிறது. ஓகே, நம்ம செத்துற போகிறோம், நம்ம அவ்வளோதான், முடிஞ்சிச்சு நம்ம லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு மரணத்தை அது அடிக்குதா அடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன் நான். ஒரு ஃபியூ செகண்ட்ஸுக்குள்ளே அயன் பாக்ஸ் ரொம்ப தூரமாக ஓடி போய் விழுந்துச்சு.
அப்புறம் எனக்கு திரும்பி பார்க்குறேன், யார் தள்ளி விட்டது என்னை சுற்றி, யார் என் கையிலேருந்து பிடுங்கி போட்டது அயன் பாக்ஸை, யார் பிடுங்கி போட்டது, யார் பிடுங்கி போட்டதுன்னு நான் திரும்பி திரும்பி பார்க்குறேன். யாருமே இல்லை. என் பொண்ணு நின்ன இடத்துல நிற்கிறா, நான் கீழே இருக்கேன். ஆனால் பாக்ஸ் தன்னால் கீழே போய் விழுந்துச்சு. ஏசப்பா நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா நான் கும்பிட்டது ஏசப்பா மட்டும்தான். 2007லேயே ஏசப்பா என்கிட்ட வந்துட்டார். அதுவும் ஒரு டெஸ்டிமனி நான் சொல்கிறேன், அப்பா என்னை எப்படி தேடி வந்தாருன்னு. ஸோ அந்த மாதிரி எனக்கு அயன் பாக்ஸ் அப்படி தூக்கி போட்டோன்னே ஆவியானவர் தான் அங்கே என்னை, ஏசப்பா எனக்கு அவருடைய ஆவியானவர் வந்து எனக்கு அதை எடுத்து போட்டிருக்காருன்னு நான் உள் உணர்வில் உணர முடிஞ்சுது. இப்படி என்னை ரெண்டாவது முறை என் ஜீவன் வந்து என்றைக்கோ போயிருக்கும். இந்த மாதிரி இன்னும் நிறைய மரண பள்ளத்தாக்குகளை நான் பார்த்துருக்கேன். ஸோ என்னை எல்லா மரண பள்ளத்தாக்குல இருந்தும் ஏசப்பா என்னை தூக்கி எடுத்திருக்காரு. தேவனோட நாமத்தை மகிமைப்படுத்த போகிறேன் அப்படின்றது அதிக நிச்சயம். நான் சொல்லிட்டு வர்றதெல்லாம் ரொம்ப குட்டி குட்டி சாட்சி தான். பெரிய பெரிய சாட்சிலாம் இருக்குது என் லைஃப்பில். அது வருங்காலத்தில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் யாருமே இல்லாத நேரத்துலலாம் எனக்கு அம்மாவா அப்பாவா இருந்தது, இன்றைக்கும் இருக்கிறது. என்றும் மாறாத தெய்வம் இயேசு சுவாமி. இயேசு சுவாமி நாமத்துக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். ஸோ ஏசப்பா என் வாழ்க்கையில் செஞ்ச ரெண்டாவது அற்புதம். என் வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் thanks. Bye friends.